தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. எங்கள் வாழ்விலே, குடும்பத்திலே வல்லமையான செயல்பாடுகளை அளவுக்கு அதிகமாய் செயல்படுத்த விரும்புகிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம் ஐயா, உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் அரவணைக்கிறீரே நன்றி, ஆசீர்வதிக்கிறீரே நன்றி, பாதுகாக்கிறீரே, பராமரிக்கிறீரே நன்றியப்பா. உள்ளத்தின் உணர்வுகளை புரிந்தவராய், அறிந்தவராய், ஆறுதலை அள்ளி கொடுக்கிறவராய் இருக்கிறீரே நன்றி. எங்கள் வாழ்விலே, எங்கள் குடும்பத்திலே, எங்கள் குடும்ப சூழ்நிலையிலே உம்முடைய இரக்கம் நிறைந்திருப்பதற்காய் நன்றி. உம்முடைய வல்லமை வேரூன்றப்படுவதற்காய் நன்றி. எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் பரிசுத்த கொடைகளால் நிரப்புகிறீரே நன்றி. இந்த நாள் முழுவதும் நாங்கள் வாழ்வின் நிறைவை காண எங்களோடு உம்முடைய அன்பின் வார்த்தைகளால் பேசினீரே நன்றியப்பா. இந்த இரவை ஆசிர்வதிப்பீராக. எங்கள் உறக்கத்தை, கனவுகளை ஆசிர்வதிப்பீராக. இரவு எங்களுக்கு ஆறுதலை, தேறுதலை கொடுப்பதாக. இரவின் கனவின் வழியாய் தெய்வம் எங்களோடு பேசுகிற அனுபவத்தை நாங்கள் பெறுவோமாக்க. உள்ளத்தையும் உள்ளத்தின் உணர்வுகளையும் ஏக்கங்களையும் தாகங்களையும் பொறுப்பெடுங்க. கூடவே இருந்து பாதுகாருங்க. எங்களுக்கு காவலாயிருக்க பரிசுத்த தூதர்கள் எங்களை சூழ்ந்திருப்பார்களாக. உம்முடைய பரிசுத்தமான இரக்கம், பாதுகாப்பான அன்பு எங்கள் வாழ்வின் வழியாய், குடும்பத்தின் வழியாய் வெளிப்படுவதாக. நன்மைத்தனங்களை, நன்மையான ஈவுகளை நாங்கள் பெறுகிற இரவாய் இந்த இரவு அமைவதாக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.